ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க இருந்துக்கிட்டு இந்த ராஜேஸ்வரியும் நான் ரஞ்சிதாவும் நம்ப முடியாத அவங்க வீட்லேயே போய் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பண்ணதான் சரியான முடிவு. ஆனால் அதுக்காக அவங்களுக்கு கிடைச்ச பரிசு என்னன்னா, அவங்கள வந்து மயக்க மாத்திரை கொடுத்து அவங்கள ஒரு இடத்துல படுக்க வச்சிடுறாங்க. இல்லைன்னா இவன் மாற்றி பேசுறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் இவன் கோர்ட்டுக்கு வந்து அப்படி இப்படின்னு எதனா ஒன்று சொல்லி உளறி அதுக்கப்புறம் நமக்கே அது வந்து ஆபத்தாக வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இருந்துக்கிட்டு இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மறுநாள் நினச்ச மாதிரியே கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் மல்லி வந்து மயக்கத்துலேயே இருக்காங்க. என்ன இது இன்னும் இவன் முழிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு வேலைக்காரங்களை வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க எந்திரிக்கவே இல்லை. சரி விடுங்க, நமக்கு என்ன போனது, அதுக்கப்புறம் அந்த வெளியே போனவங்க ஏதாச்சும் சொன்னால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்க அமைதியாக போயிடுறாங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் இருந்தாலும் காலையிலேயே எழுந்து வேலை செய்கிறவங்க அவங்க இதுவரையும் ஒரு நாள் கூட இவ்வளோ நேரம் தூங்கினது இல்லையே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் வேலை பார்க்குறவங்கெல்லாம் ஒரே பரபரப்பாக தான் இருக்காங்க. ஆனாலும் என்ன பண்ணுறது, ராஜேஸ்வரி மேடம்க்கு தெரிஞ்சால் என்ன நடக்குமோ, அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதுக்கிட்ட அமைதியாக போயிடுறாங்க, அது எதையும் கண்டுக்காம. அதுக்கப்புறம் கோர்ட்டில் வந்து மூணாவதாக ஒருத்தர் வந்து சாட்சி சொல்கிறாரு. யார் அந்த சாட்சி சொல்கிறவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவரு தான் ரேணுகாவை கொலை பண்ணுறப்ப விஜய் வந்து கொலை பண்ணார் இல்லையா, அதை வீடியோ எடுத்தவங்க. அவங்க வந்துக்கிட்டு அந்த வீடியோ ஆதாரத்தை கொண்டு வந்து கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. என்னடா இது, எப்படா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அவர் வந்து அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்த மேஸ்திரியா அவர் இருந்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு, நான் உன் கூட வாழவே மாட்டேன், எனக்கு உன்னை பிடிக்கவே இல்லை, என் குழந்தைய வந்து நீ என்ன பண்ணுவியோ தெரியல நான் போனதுக்கப்புறம், ஆனால் உன் கூட வாழ்கிற ஒவ்வொரு நாளும் எனக்கு சித்திரவதையாகவும் நரக வேதனையாகவும் இருக்குது, இந்த நரக வேதனை என்னை விட்டு போகணுன்னா நான் வந்து இறந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நீ இருக்கிறது தான் எனக்கு சித்திரவதையாக இருக்குது, எத்தனை நாளைக்கு உன் கூட நான் அனுபவிக்கிறது, சாவுடி நீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் இருக்குது. ஆனால் இதெல்லாம் உண்மையிலேயே நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது அந்த ரேணுகாவே நேரில் வந்து சொன்னால் தான் தெரியும். ரேணுகாவுக்கும் விஜய்க்கும் மட்டும்தான் தெரியும் அன்னைக்கு என்ன நடந்துச்சு, எதனால் அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் வீடியோ எடுத்திருக்காரு. ஒருவேளை அந்த வீடியோவில் அவங்க இருந்துக்கிட்டு அதை தான் பேசுனாங்களா, இல்லை அதுக்கு அந்த சவுண்டை யாராச்சும் எடுத்துகிட்டு வேறு யாராச்சும் அதில் சவுண்டு கொடுத்தாங்களா வாய்ஸு, இல்லாட்டி என்ன நடந்துச்சு அப்படின்றத உண்மையிலே யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த வீடியோ எடுத்தவர் வந்து அந்த வீடியோவை கொண்டு வந்து கோர்ட்டில் காட்டுறாரு. ஆனால் அந்த வீடியோவில் இருக்கிறது உண்மையா பொய்யா அப்படின்றது அவங்க மூணு பேருக்கு தான் தெரியும். அவர் எப்படி அங்கே வீடியோ எடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஏதோ டிக்டாக்கோ ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாரும் அன்னைக்கு வேலை இல்லை அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இவர் இருந்துக்கிட்டு எல்லார் வீட்லேயும் ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த மாதிரி அவர் வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால் எதுக்கு வீட்டுக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பண்ணிகிட்ருக்காரு. அந்த நேரத்தில் ரெண்டு பேர் ஓடி வராங்க. என்னவா இருக்கும் ஏதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃபோனை எடுத்து ஒரு வீடியோ எடுக்கிறாரு. வீடியோ எடுக்கிறப்ப தான் அது எல்லாமே பதிவாயிருக்கு. ஆனால் அங்கே நடந்தது வேறையாகவும் இருக்கலாம், அதுவாகவும் இருக்கலாம். ஆனால் அவர் சொன்ன பதில் தான் கோர்ட்டில் இருக்க எல்லாரையும் ஆழ்ந்த யோசனையில் வச்சிருச்சு. அதில் வந்து விஜய் தான் தள்ளி விட்டு கொலை பண்ண மாதிரியும் அவங்க வந்து கீழே விழுந்து இறந்துட்ட மாதிரியும் அந்த ஃபோனில் வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஆனால் அவங்க கீழே விழுந்து இறந்தது உண்மைதான். ஆனால் அவங்க வந்து பிடிக்கிறதுக்கு கூட நம்ம ரேணுகா வந்து கீழே விழக்கூடாது அப்படின்றதுனால அவங்கள பிடிக்கிறதுக்காக கூட அவர் கையை நீட்டியிருக்கலாம். ஆனால் அதில் விஜய் தான் தள்ளி விடுற மாதிரி அவரோட கை இருக்குது. அதை பார்த்தா கோர்ட்டில் இருக்கிற ஜட்ஜுன்னுக்கிட்ட இவர் தான் கொலை பண்ணியிருக்காருன்றதுக்கான எல்லா ஆதாரமும் சரியாக இருக்குது. அதனால் விஜயை வந்து பத்து வருட கடுங்காவல் தண்டனை விதிக்குமாறு தீர்ப்பளிக்கிறது. அதனால் அவரை வந்து ஜெயிலில் போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த வெண்பாவோட நிலைமை என்ன ஆகும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெண்பாவுக்கு அவருடைய தாத்தா கதிரேசன் இருக்கார் இல்லையா, அவர் கூடயே இருக்கிறதுக்கான எல்லா உரிமையும் இருக்குது. அவங்க தான் வெண்பாவை நல்லபடியாக பார்த்துக்கணும். அவளை பெரியவளாகி ஆளாக்கி அவளை படிக்க வச்சு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்ற வரையும் அவங்க அப்பாவை கண்ணிலே காட்டக்கூடாது. இந்த மாதிரி ஒரு தேச துரோகி இந்த உலகத்தில் இருக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோர்ட்டில் தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. அதை வந்து வெண்பா கிட்ட சொன்னால் அவள் எப்படி நினைப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என் டாடா இப்படிப்பட்டவர் இல்லை, என் டாடா அப்படி செஞ்சிருக்க மாட்டார், என் அம்மா இருந்ததுக்கு எத்தனையோ காரணம் இருக்கலாம், ஆனால் என் டாடா ஒரு காரணமாக இருக்கவே மாட்டார் எந்த சூழ்நிலையும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா இருந்துக்கிட்டு அவங்க அப்பாவுக்கு ஆதரவாக தான் பேசிகிட்டு இருக்கா. இது ஒரு ப்ளஸ்ஸாக அமையுது. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.